உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி நடைபெற்ற புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியர்கள் தொடர்ந்து தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக சமூக வலைதள பக்கங்களில் போராட்டங்கள் தொடர்ந்து வருகிறது. இந்தியா சார்பில் பாகிஸ்தான் தொடர்புடைய அனைத்து நடைமுறைகளும் தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கான வெளியுறவுத்துறை இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கு காரணம் இந்திய அரசுதான் என்று குற்றம் சாட்டியது. அந்த நாட்டின் பிரதமர் இம்ரான்கானுடைய விவரங்கள் அதில் நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்தின் இணையதளத்தை அணுகுவதில் நேற்று பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவ இணையதளத்தை இந்திய ஹேக்கர்கள் அதிரடியாக முடக்கியிருக்கின்றனர். இதனால் பாகிஸ்தான் ராணுவமும் திக்குமுக்காடி வருகிறது. தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலம் சரி செய்யும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. புல்வாமா தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற 3 நாட்களில் பாகிஸ்தானில் ராணுவம் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆகிய இணையதளங்களை அன்ஷல் என்ற இளைஞர்தான் முடக்கியுள்ளார் என்றும், இவர் இந்தியாவைச் சேர்ந்தவர் என்றும், இந்திய பிரதமர் நரேந்திர modi யை ட்விட்டரில் தொடர்கிறார் என்ற தகவலும் தற்போது கிடைத்திருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, பீகார் மாநிலத்தில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களின் 2 மகள்களை IAS அதிகாரி ஒருவர் தத்தெடுத்திருக்கிறார். புல்வாமா தாக்குதலில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களின் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சஞ்சய்குமார் சின்ஹா மற்றும் ரத்தன்குமார் தாகூர் ஆகிய இருவரும் ஆவர். இவர்களது 2 மகள்களை தற்போது IAS அதிகாரி இனாயத் கான் தத்தெடுத்திருக்கிறார். இவர்கள் இருவருக்குமாக தற்போது தனியாக ஒரு வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு மக்கள் தங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்து வருகின்றனர். அன்ஷால் மற்றும் இனாயத் கானுடைய இந்த செயலுக்கு தற்போது பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.